ஹாய் வீவர்ஸ், நாம் இன்னைக்கு ரோட்டுக்கடை காளான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ரோட்டுக்கடையில் காளான் முட்டைகோஸில் தான் பண்ணுவாங்க. அதை எப்படி பண்ணுறாங்கன்னு இப்போ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் முட்டைகோஸ் துருவல் எடுத்திருக்கேன். அதில் என்னம ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடணும். இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கிடுவோம். இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கிடணும். இதோட தண்ணி ஆகிட்டுனா பிறகு எண்ணெய் ரொம்ப உரியும். அதனால் இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இனி இதை அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். இது நல்லா ஊறிடுச்சு. இனிமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுப்போம். இந்த பொரித்து எடுத்ததை நம்ம என்ன சின்ன சின்ன பீஸாக பிச்சு எடுத்துக்கிடணும். பாத்திரத்தை வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடணும். அதில் என்ன நம்ம வெட்டி வச்சுருக்கிற ஒரு பல்லாரி அதை சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடணும். உள்ளி நல்லா வதங்கி வரச்சில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து பச்சை வாசனை போகிறது வரை கிண்டி விடுவோம். வதங்கினதுக்கு அப்புறம் அது கூட 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் வத்தல் தூள். ஏற்கனவே வத்தல் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிறோம். போட்டு கிளறி விடணும். கொஞ்சோல கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
ஒரு 2 spoon tomato sauce, spoon soya sauce சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இது கூட அந்த பொரிச்சு வச்சதை சேர்த்துக்குவோம். 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி ஊற்றுவோம். இனி கொஞ்சம் இந்த தண்ணி வத்துறதுக்கு கிண்டி விடுவோம். இனி நாம் மல்லி இலை தூவி இறக்கிக்கிடலாம். ரோட்டுக்கடை காளான் இப்போது நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிட்டு. இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.